வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரீ தான். கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து என்னோட வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் sharmila mahalakshmi. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா கேஸ் ஸ்டவ் எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்ற வீடியோ தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழுக்காக இருக்குது பாருங்கள். எல்லா இடத்துலையும் ரொம்ப அழுக்கு சேர்ந்துருக்கு. இதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அந்த பர்னரை நீங்கள் கையால் எடுத்தாலே வந்துடும். ரெண்டு ரெண்டுலையும் எடுத்துருங்க. அடுத்து அந்த பர்னரோட பேஸை நம்ம கலட்டணும். அதில் நிறைய துருக்கள் அந்த மாதிரி இருக்கும். அதுக்கு கேஸ் ஸ்டவ்வை டேர்ன் பண்ணிவிட்டு அதில் ஸ்க்ரூ டிரைவர் வச்சு நீங்கள் கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கோங்க. லூஸ் பண்ணிவிட்டு அதை அவுத்துருங்க. அதை அவுக்கும் போதே நிறைய துருகள் இருக்கும். அந்த ஸ்க்ரூவை நல்லா பத்திரமா ஒரு இடத்துல வச்சுருங்க, தொலைச்சிட வேணாம். க்ளீன் பண்ணும்போது அதையும் சேர்த்து க்ளீன் பண்ணிடுங்க. இந்த மாதிரி ரெண்டு பேஸையும் நீங்கள் ஸ்க்ரூவை லூஸ் பண்ணிவிட்டு கழட்டி எடுத்துருங்க. எடுத்ததுக்கப்புறம் அந்த ஸ்க்ரூ எல்லாத்தையும் சேர்த்து தனியாக எடுத்து வச்சுருங்க. எவ்வளோ துரு இருக்குன்னு பாருங்க. இந்த ஸ்க்ரூ எல்லாம் உங்களுக்கு வந்து போயிருச்சு, ஏதாவது திரும்ப வந்து மாட்ட முடியாமல் ஆயிடுச்சு அப்படின்னா கடைகளில் இந்த ஸ்க்ரூ இருக்கும், வாங்கிக்கலாம். பத்து ரூபா இருபது ரூபா அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த நாபை நம்ம கழட்டணும். இந்த நாப் எப்போவுமே வந்து க்ளீன் பண்ணுங்கள். இல்லைன்னா இந்த மாதிரி ரொம்ப டஸ்ட்டு பிடிச்சிக்கும், ரொம்ப எண்ணெய் பிசுக்காயிடும். அந்த மாதிரி ரெண்டு சைடும் ஒரு ஸ்க்ரூ டிரைவர் வச்சுட்டு நீங்கள் அந்த நாபை கழட்டி எடுத்துட்டு க்ளீன் பண்ணிடுங்க கண்டிப்பாக. இப்போ நம்ம ஒரு அகண்ட பாத்திரத்தில் வந்துட்டு அது எல்லாத்தையும் வினிகர் ப்ளஸ் பேக்கிங் சோடா போட்டு ஊற வைக்க போகிறோம். நான் வந்து கால் கப்பில் எடுத்திருக்கேன். மெஷரிங் கப்ஸ் இருக்குல்ல, அதில் கால் கப் எடுத்திருக்கேன். அதுலேயே ரெண்டு கப்பு ஊற்ற போகிறேன் வினிகர். அந்த கப் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இது ஃபஸ்ட்டு கப், அடுத்து ரெண்டாவது கப்பில் ஊற்றிக்கோங்க. இந்த எந்த அளவுக்கு நம்ம வினிகர் ஊற்றிருக்கோமோ அதே அளவுக்கு பேக்கிங் சோடா எடுத்துக்கோங்க. பேக்கிங் சோடாவை அது ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி போட்டு விட்டுருங்க. போட்ட உடனே அதோட எஃபெக்ட்ஸ் காட்டும், ஒரு மாதிரி பபிள்ஸ் விட ஆரம்பிக்கும். அதோட ரியாக்ஷன் அப்பயே தெரியும் நமக்கு. ஒரு டூ ஹவர்ஸ் அது நல்லா அதில் வந்துட்டு ஊற வச்சிருங்க. அப்போ தான் அந்த துரு எவ்வளோ துரு வெளியே வருது பாருங்கள். போட்ட உடனே இன்னும் ரெண்டு மணி நேரம் கழித்து பார்த்தோன்னா அந்த துரு கம்ப்ளீட்டாக போயிடும். எண்ணெய் பிசுக்கு எல்லாமே போயிடும். நல்லா தெரியுதுல்ல அந்த பபிள்ஸ்லாம் விடுறது. இரும்பு இரும்பு பொருள் மட்டும் இதில் போடுங்க.
நாப் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்துட்டு நீங்கள் கையிலே வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா ரெண்டு மணி நேரமாவது ஊறணும். இல்லை உங்களுக்கு வந்து இன்னுமே துரு நிறைய இருக்குது அப்படின்னா ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸ் கூட ஊறட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கம்மியாக இருக்குது, துரு அவ்வளோவா இல்லை, நாங்கள் அடிக்கடி க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் விட்டுறலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவரில் கூட நீங்கள் ஊற வச்சுட்டு எடுத்துட்டு திரும்ப வாஷ் பண்ணி காய வச்சு மாட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் கை வைக்கிறதுக்கு யோசித்தீங்கன்னா இந்த மாதிரி க்ளவுஸ் போட்டுட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. டூ ஹவர்ஸ் நல்லா ஊறிட்டுருக்கு. இப்போது ஊறட்டும். நம்ம அடுத்து கேஸ் ஸ்டவ் போய் க்ளீன் பண்ணலாம். கேஸ் ஸ்டவ்வில் அந்த நாப் இருக்க இடத்துல என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு இதை வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. எடுத்ததுக்கப்புறம் இந்த டூத் ப்ரஷ் வச்சுட்டு அதே வினிகர் ப்ளஸ் பேக்கிங் சோடா தான் ஆட் பண்ணதை வச்சுட்டு ப்ரஷ் வச்சு லைட்டாக அதில் அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். அது நல்லா ஊறுறதுக்காக ஃபஸ்ட்டு தேய்ச்சி எடுத்துட்ருக்கேன். அந்த இடத்துல நிறைய அழுக்கு இருந்தது, அதை இப்படி நல்லா தேய்ச்சி ஊற விட்டு எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு விம் ஜெல்லோ நீங்கள் என்ன ஜெல் யூஸ் பண்ணுறீங்களோ அதை போட்டுட்டு அந்த கேஸ் ஸ்டவ் மேலே லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு தேய்க்க ஆரம்பிச்சிடுங்க. லைட்டாக ஒரு ஸ்க்ரப்பர், இதுக்குன்னே ஒரு ஸ்க்ரப் வச்சுக்கோங்க. பாத்திரம் விளக்குறதுக்கு தனியாக, இந்த மாதிரி க்ளீனிங் பர்பஸ்க்குன்னு தனியாக வந்து ப்ரஷ் வச்சுக்கோங்க. அதுதான் ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கும். இந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வரி வரியாக இருக்குல்ல, அந்த இடத்துல நிறைய எண்ணெய் பிசுக்கு ஒட்டியிருக்கும். நீங்கள் என்ன தேய்ச்சாலும் போகாது, நல்லா அழுத்தி தேய்ங்க. நான் இந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய அழுக்கு ஒட்டியிருக்கும், அது வந்து போகாது. உடனே நல்லா ஊற விட்டுட்டு டூத் ப்ரஷ் இருக்கு இல்லையா, அதை வச்சு நீங்கள் எடுத்தீங்கனாலே போயிடும் கம்ப்ளீட்டாக. எனக்கு ப்ரஷ் மூலமாகவே போயிடுச்சு. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் க்ளீன் பண்ணினதுக்கப்புறம் பேக் சைடு போய் பேக் சைட்லேயும் சேம் ப்ரொசீஜர் தான். விம் ஜெல் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு அதே மாதிரி தேய்ச்சிக்கோங்க. ஃபுல்லாக தேய்ச்சி எடுத்துருங்க, அந்த துரு எல்லாம் போயிடும். இப்போ நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதுலேருந்து ஒன்று ஒன்றா எடுத்து நான் விம் ஜெல் போட்டு எல்லாத்தையும் தேய்ச்சி கழுவி வச்சிட்ருக்கேன். அந்த நாபில் வந்து நிறைய எண்ணெய் பிசுக்கு இருக்கும். ஏன்னா நம்ம ஆயிலோட கையில் தொட்டிருப்போம், ஏதாவது கையில் இப்போ யூஸ் பண்ணிகிட்டே அந்த இதை யூஸ் பண்ணுவோம், அடிக்கடி அதுதானே யூஸ் பண்ணுறோம். ஸோ அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிடுங்க. நிறைய ஒட்டியிருக்கும். ப்ரஷ்ஷில் போகலைனாலும் சம்டைம்ஸ் இந்த டூத் ப்ரஷ் வச்சு நல்லா இது க்ளீன் பண்ணிங்கன்னா நல்லா க்ளீன் ஆகிடும். இப்போ இதெல்லாம் க்ளீன் பண்ண உடனே என்ன பண்ணுறீங்கன்னா வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் காய வச்சுட்டு ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து செட் பண்ணணும் கேஸ் ஸ்டவ்வில். அப்போ தான் அது கம்ப்ளீட்டாக வந்துட்டு எரிய ஆரம்பிக்கும். இல்லை அப்படின்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் ஃப்ளேமு. அதே மாதிரி ஒரு டிப் சொல்கிறேன், ஃப்ளேம் வந்து ரெட் கலரில் எரிய ஆரம்பிச்சது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா gas gas வந்து தீரப்போகுதுன்னு அர்த்தம். இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு இடத்துல அடப்பு இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ டூ மந்த்ஸ் ஒன்ஸ் எப்பயாவது எப்படியாவது டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த மாதிரி gas ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக நீங்கள் க்ளீன் பண்ணிடுங்க. இல்லை அப்படின்னா ரொம்ப நாள் விட்டு விட்டு க்ளீன் பண்ணிங்கன்னா gas தான் ரொம்ப இழுக்கும். பட் உங்களுக்கு ஃப்ளேம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், அதில் ஏதாவது ஒரு அடப்பு இருக்கும். ஸோ என்ன பண்ணுறீங்கன்னா டூ மந்த்ஸ் ஒன்ஸ் கண்டிப்பாக நீங்கள் க்ளீன் பண்ணிடுங்க. ஓகேவா? இது எல்லாமே நீங்கள் ரொம்ப போட்டு தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம ஊற வச்சிட்டோம் இல்லையா? ஸோ லைட்டாக தேய்ச்சாலே வந்துட்டு உங்களுக்கு அந்த துரு ப்ளஸ் அந்த கறி பிடிச்சது எல்லாமே கம்ப்ளீட்டாக சரியாயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம gas ஸ்டவ் எல்லாம் க்ளீன் பண்ணி ட்ரை பண்ணியாச்சு. எவ்வளோ க்ளீனாக இருக்குது இல்லையா? நம்ம எப்படி பார்த்தோம் ஆரம்பத்தில், இப்போ எவ்வளோ சூப்பராக கொண்டு வந்தாச்சு. இப்போ அதை எரிய வச்சு பாருங்கள், கம்ப்ளீட்டாக அந்த இதில் ஃபுல் ஃப்ளேம் வச்சு பாருங்கள், நல்லா இருக்கு இல்லையா? இப்படி இருந்தால் தான் உங்கள் gas ஸ்டவ் ரொம்ப நாளைக்கு வரும். அடுத்தடுத்து நம்ம சேனலில் என்ன வீடியோஸ் வரப்போகுதுன்னு ஒரு ட்ரெய்லர் மாதிரி அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். என்னுடைய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.